சபி, இந்த கோலம் ஓகேவா? ஆ நல்லா இருக்குக்கா, ஆனா சிம்பிளா இருக்க. இது இருக்கட்டு, இது நான் சும்மா தானே போட்டேன். அவ வந்ததுக்கு அப்புறம் பெருசா போட்டுக்கிடலாம், இல்லனா ஆடி தள்ளிடுவா. உங்க அக்காளை பத்தி நல்லா நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. எந்த அக்காளை பத்தி? ஐயோ, நம்ம பேசும்போது தான் வரணுமா? ஒண்ணு இல்லக்கா, வேற. சபிதா, நீ வர வர ரொம்ப அவ கூட சேர்ந்து ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கா, பத்துக்கா சரி கிடையாது. என்ன பேசினாலும் யார பத்தி பேசினான்னு கேட்டா ஒரு மாதிரி மழுப்பிட்டு இருக்கா. எனக்கு ஒண்ணும் தெரியாத நினைச்சு என்ன பத்தி பேசுனீன்னு. அதான் தெரியல அக்கா, மாறி ஏன் என்கிட்ட கேக்கா? என்ன பத்தி பேசுனிய? இல்ல சர்மி அக்கா சொன்னவ இந்த இங்க கோலம் போட்டு வச்சிருக்காவல்ல, இது சிம்பிளா இருக்குன்னு நான் சொன்னேன். அப்பா அவிய சொன்னவ இது இருக்கட்டு, இனி சந்தி வந்ததுக்கு அப்புறம் வேற கோலம் போடுவா, இப்ப நம்ம பெருசா போட்டோம்னா மாதிரி அவ ஆடிடுவான்னு சொன்னவ. அதான் உங்க அக்காவை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு இருக்கேன். என்ன பத்தி ஆடுவனா? இப்படி இப்படி ஆடுவேன். சிரிக்காத, இந்த கோலத்தோட யார்ட்டி போட சொன்னது? நல்லாவே இல்ல. சரி சாரிம்மா, நான் இனி கோலமே போடல. நான் போய் குளிக்க போறேன். குளிச்சு துணியை மாத்த போறேன். மாதிரி ஒரேடி எல்லாரும் குளிக்க வந்தா பாத்ரூம்ல அங்க இடம் இருக்காது. ஒவ்வொரு ஆளா தானே போக முடியும். நான் முன்னாடி போறேன். நீ உனக்கு பிடிச்ச கோலத்தை போட்டுட்டு வா. நீ போறியா? வேற ஒத்தையில எப்படி போட முடியும்? கலர் கொடுக்கிறதுக்கு ஆள் வேணும்ல. அதான் சபிதா இருக்கல, அவ ஹெல்ப் பண்ணுவா. ஆமாக்கா, நான் ஹெல்ப் பண்ணியே. உனக்கு நல்லா போட தெரியுமா? இப்ப தாங்க பழவிட்டு இருக்கேன், போடுவேன். சரி நான் அப்ப போடி. ஆ சரி, நான் உள்ள போறேன். எருமை எப்படி போட்டு வச்சிருக்கா, நல்லாயே இல்ல. ஏக்கா, அப்பாய பத்தியா? அவியலுக்கு சத்தால காய்கறி எடுத்துட்டு வர சொன்னதுக்கு என்ன மாதிரி எடுத்துட்டு வந்திருக்காவ? இப்ப அம்மா வந்து பாக்கணும் ஏசி விடுவாவ பாரு. அப்பாய பத்தி தெரியாத அம்மைக்கு. அத பாரு, இங்க காய்கறி அவ்வளவு வேஸ்டா தான் போவோம். வைக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜ் கிடையாது, சும்மா வெளிய தான் நம்ம வைக்கணும். இதுக்கு அந்த காய் செடியில கிடந்திருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். சரி இருக்கட்டும், பிள்ளைகள் இருக்கலாம். ரெண்டு நாள்ல காய்கறி கூட்டு அவியல் அது இதுன்னு வச்சு முடிச்சிருவோம். ஆமா ஆமா. இந்த டீயை எத்தனை நேரம் சூடு பண்ணியது? இந்த பிள்ளைகள் வந்து குடிக்கவே வர மாட்டேங்குது. செல்வி லேசா கூப்பிடா பிள்ளைகளை. அங்க வெளிய கோலம் போட்டு நடப்பாளுவக்க, இப்ப எப்படி வருவாள்வ? எம்மா நான் வந்துட்டேன்ல. ஆமா அம்மாக்கா, கோலம் போட்டாச்சா? இல்ல சித்தியா, நான் ஒண்ணு போட்டேன், அவ போட்டுட்டக்கா. அவ ரொம்ப தான் ஓவரா பண்ணிட்டு இருக்கா. அங்க தாத்தாட்ட போய் காய்கறி வாங்கிட்டு வர போறதுக்கு நேரம் ஆயிட்டா, அதுல ஒரு சின்ன கோலம் போட்டுட்டேன். அதுக்குன்னு இப்படி போட்டிருக்கா, நல்லா இல்ல அது இதுன்னு கிடக்காத, நீயே போடுன்னு நான் வந்துட்டேன். காலையிலே சண்டையை போட்டு கிடக்கியே. காலங்காத்தால நீங்க ரெண்டு பேரும் இப்படி தானே சண்டை போட்டு கிடந்தியே, அதே மாதிரி தான் போட்டிருப்பாள்வ. மாதிரி அம்மா எப்படியும் அப்படிதானே பிள்ளைகள் இருக்கும். யாரு பாட்டி சண்டை போட்டது? உங்க அம்மா ரெண்டு பேரும் தான். அப்படியே எதுக்கு? என்னத்துக்குன்னு அவள்கிட்ட கேளு. எம்மா எதுக்குமா? அதெல்லாம் உனக்கு எதுக்கு, பேசாம இரு. ஏன் என்கிட்ட சொன்னா என்ன? அக்கா தங்கச்சிக்குள்ள ஆயிரம் இருக்கும், அதுல எல்லாம் நீ தலையிடக்கூடாதாம்மா. ஆ, இனி நாங்க சண்டை போடும்போது நீங்க ஏதாவது கேப்பீல்ல, அப்ப நானும் இதே டைலாக்கா சொல்லுவேன் பாருங்க.
புடிச்சா பாரு பாயிண்ட. சொல்லுவா சொல்லுவா ஒரு வாடு. ஏடி இந்த காப்பியை எத்தனை நேரம் கிடந்து சூடு பண்ணிட்டு கிடக்குறிய? இந்த பிள்ளைங்க குடிக்கிறதுக்கே வர மாட்டேங்குமா. அதான் சூடு பண்ணி எங்களை கப்ல ஊத்தி வச்சா கொஞ்ச நேரம் சூடா இருக்கும்ல, அதான் லேசா சூடு பண்ணிட்டு இருக்கேன். சூடு பண்ணது போதும், இத ஊத்தி குடுங்க பிள்ளைகளுக்கு. நான் வந்து நிக்கல சர்மி. ஏம்மா நான் அவியலுக்கு காய் வெட்டிட்டு இருக்கேன். அவ சும்மா தானே உட்கார்ந்திருக்கா, அவளை ஊத்தி கொடுக்க சொல்லுங்க. என்னடா சும்மா இருக்கனா? எடி எடுத்தாலும் சோறு பொங்கணும்லனா? ஆ நல்லா இருக்கு. எங்களை விட அதிகமான சண்டை போடியாவ. பாத்தியா மக்கா, இவ்வளவு இப்படி சண்டை போடியாளுவ, கடைசியில ஒண்ணா சொல்லியது பாரு. எனக்கெல்லாம் தெரியாது, நான் காய் வெட்டிட்டு இருக்கேன். எனக்கும் தெரியாது. இருந்தல போங்கம்மா, நான் குளிக்க போறேன். உங்க டீயே எனக்கு வேண்டாம். ஏட்டி இரு, நான் ஊத்தி தாரேன். பர வந்து குடிச்சுக்கிட்ட பாட்டியா குளிச்சிட்டு வரேன். ஏ மக்கா நில்லு. ஏ போறேனா போட்டமா, குளிச்சிட்டு வரட்டாவா? காப்பி குடிக்கலனா ஒண்ணும் ஆயிராது. ஏட்டி பிள்ளை பாவம்ல, எந்த சேல இருந்து ஒண்ணும் சாப்பிடாம எடுக்காம இருக்கு. ஒரு டீ கூட குடிக்காம அந்தால குளிக்க அனுப்பியா? ஏம்மா பியாத்தி மாறின ஒரு நியாயம், மோளலுக்குனா ஒரு நியாயம். நான் மட்டும் டீ வந்து கேட்டதுக்கு போய் குளிச்சிட்டு வான்னு என்னை விரட்டி விட்டியே. இப்ப அந்த பிள்ளைய குளிக்காமலேயே குடின்னு சொல்லுதியே. நல்ல ஆளுதான் நீங்க. மௌளுவே எப்பவும் மௌளுதான், பியாத்தி மாறினா பியாத்தி மாறிதான். அம்மா உங்களுக்கு எங்களை விட அவ்வளவுதான் ரொம்ப பிடிக்குமாமா? அப்படின்னு சொல்ல முடியாது, அப்படிதான். பாருங்க தம்மையே எப்படி சொல்லி அவனே. ஆமா சரியான ஆளுதான். வாங்க டி, பேசாம வேலையை பாருங்க. சீக்கிரம் புது துணியளவுல கட்டிட்டு வாங்க. வார வார போங்க. ம், இது எப்படி இருக்கு சபிதா? எல்லாமே அழகா போட்டிருக்கியேக்கா. என்ன கோலம்லாம் போட்டாச்சா? ஆ ஆமா பாட்டி பாருங்க. ஆ அழகா போட்டிருக்க. எனக்கு பெரிய கோலமா தான் போடணும்னு ஆசை பாட்டி. புல்லா இருக்கு பத்தியில, இந்த தரையே சொத்தல சொத்தல இருக்கு. அதனாலதான் இப்படி ரெண்டு மூணு கோலமா போட்டிருக்கு. இந்த முன்னாடி இருக்க அந்த புல் தரையை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டோம், நல்லா நீட் பண்ணிட்டோம்னா பெரிய கோலமா அழகா போடலாம். கோலம் என்னைக்காவது ஒரு நாள் தினமா போடியும். இந்த புல் தரெல்லாம் இருந்துச்சுன்னா அங்க பாரு ஏதாவது பூவெல்லாம் நட்டு வைக்கலாம், அது நல்லா இருக்கும்ல. கோலம் பண்ணியதுக்காண்டி அவ்வளோத்தையும் வெட்டிதல்னா நல்லாயே இருக்கும். இப்படி இருக்கட்டும் மக்கா, இருக்கிற இடத்துல கோலம் போட்டா போதும். ம் அது சரிதான். ஆனாலும் புல் தரை இல்லாம இருந்திருந்தா பெரிய கோலமா போடலாமேன்னு தான் சொன்னேன். இதே நல்லா தான் மக்கா இருக்கு, இருக்கட்டும். ஆ சரி பாட்டியா, நான் போய் குளிக்க போறேன். ஆ போ போ, உன் தங்கச்சி கொஞ்சம் நேரம் தான் போனா பரப்பிட்டுட்டாளான்னு பாரு. ஆ நான் பாத்துக்கிறேன். நீ போவலையே மக்கா குளிக்க? அவையே குளிச்சிட்டு இருக்காவல பாட்டி, வரட்டு அதுக்கப்புறம் போறேன். ஆ சரி சரி. அம்மா துணி கொண்டு வந்திருக்காளா போடியதுக்கு? ஆ கொண்டு வந்திருக்காவ. அத போட்டுக்க. ஆ சரி பாட்டி. அம்மா போமா? ஆ இரு, டாடி வந்துருட்டு. இந்த டாடி தான் லேட் பண்ணிட்டே இருக்காங்க. எவ்வளவு நேரம்? காலையில நம்ம அங்க தானே போய் சாப்பிட போறோம். வருவாங்க, இரு இரு.
வந்துட்டேன், கிளம்புவோமா?
ஆ போலாங்க. போவோம் போவோம்னு ஒத்த கால்ல தான் துடிச்சிட்டு நிக்கா.
வீட்டுல ஒத்தையில இருந்துட்டு இருக்கால, அங்க அந்த பிள்ளையெல்லாம் இருக்கிறதுனால அவளுக்கு அங்க போக ஆசையா இருக்குமா இருக்கும்.
ஆமா டாடி, வாங்க கார் எடுங்க.
ஆ எடுக்க எடுக்க.
எம்மா எம்மா, ஏன்டி எதுக்கு கிடந்த அம்மையை கூப்பிட்டுடக்கா? பூ இருக்கான்னு கேட்கணும், அதுக்கு தான் கூப்பிட்டேன். அப்படியா, நான் போய் கேட்டு இல்ல. என்னது யார்கிட்ட போய் கேட்க போறியா? உங்ககிட்ட கேட்கறதுக்கு தாமா.
ஏம்மா பூ இருக்காமா?
பூ ஏன் அங்க பாட்டிட்ட தான் கேட்கணும் இருக்க. போய் கேளுங்க, நான் துணியை மாத்திட்டு வரேன், வெளிய போ. சரி அப்ப நாங்க போய் கேட்கோம். எடி வா.
ஆ
எடி பாட்டி பூ இல்லன்னு சொன்னா விட்டுருங்கனே, போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்காதுங்க.
ஆ சரிம்மா.
கையோட அப்படியே சாப்பிட்டுருங்கடி. ஆ சரிம்மா சாப்பிட்டியா. நம்ம துணி எங்க தானே வச்ச பீரோக்குள்ள. வாவ் சூப்பரா இருக்கே.
என்னது மக்கா?
மம்மி கோலத்தை பாருங்க.
ஆமா அழகா போட்டிருக்க.
யாருமே இவ்ளோ அழகா கோலம் போட்டிருப்பா?
பாட்டி போட்டிருக்க வாய்ப்பு கிடையாது. வேற எந்த பிள்ளைகள் விதை ஏதாவது போட்டிருக்குமா இருக்கும். வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. ஆ மாமி, யார் இப்படி அழகா கோலம்லாம் போட்டது? பியாத்தியல்வதாமா. இந்த சந்தியாலும் சர்மியும் போட்டாலும் பத்துக்க அழகா கோலம் போடுவாங்களாம்ல. நல்லா இருக்கா? ஆ அழகா போட்டிருக்க. ஆ ஆ நீங்க எப்போ வருவீங்கன்னு தான் காத்துக்கிட்டே இருந்தேன். அவனே எங்கம்மா? நான் காரை விட்டுட்டு வருவோம் மாமியா.
பாட்டி என்ன துணி மாத்தாம இருக்கிறியே?
இன்னும் காலையில சாப்பாடு கூட யாருக்கும் கொடுக்கலதாம்மா. எல்லாம் கொடுத்துட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி பிறக்கிட்டு அதுக்கப்புறம் துணி மாத்திக்கிட்டேன். துணி மாத்திக்கிட்டு இப்ப எங்க போப் போறோம்? வீட்டுல தானே இருக்க போறோம். ஆ ஆ சாப்பாடுலாம் செஞ்சுட்டீங்களா? ஆ அதெல்லாம் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம்ல. வாங்க உள்ள வாங்க.
எம்மா
வாமக்கா.
கைய கொடுங்க. இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நன்றி மக்கா.
எல்லா வருஷத்தை போலையும் இந்த வருஷமும் உங்களுக்கு நல்லபடியா அமைய வாழ்த்துக்கள்.
ஆ உனக்கு இந்த மக்கா இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்து.
ஆ சரிம்மா.
மாமி நாங்க கோலத்தை பார்த்ததெல்லாம் மறந்துட்டேன்னு சொல்லதுக்கு நானும் சொல்லிக்கிட்டேன். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்து.
நீ இவ்வளவு நேரம் இதுல நின்னு சொல்லலையா?
டாடி கீழ கோலம் போட்டிருக்க, அழிச்சிடாதீங்க.
ஐயே கோலம் இருக்கோ பாக்கே இல்ல, அழகா இருக்க. யாருமா போட்டா?
இந்த பிள்ளைகள் தான் மக்கா, தங்கத்துக்கு பிள்ளைகள்.
ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
சரி வாங்க, எவ்வளவு நேரம் வெளியே நின்றுட்டு இருப்பீங்க, வந்து சாப்பிடுங்க.
ஆ வார வார் சுமதி வா.
ஆ சரிங்க.
ஒரு வழியா சேலையை இழுத்து பிடிச்சு கட்டியாச்சு.
அம்மா.
ஆ வாமக்கா. சீல அம்மா எப்படிமா கட்டியிருக்கேன்? நல்லா கட்டியிருக்கடா?
ஆ நல்லாதாம்மா இருக்கு. இந்தாங்க உங்களுக்கு சித்தி பூ தந்தாவ.
பாட்டி வரலையோ?
பாட்டி எங்க வெளியே நின்னாவளா? சித்தி தான் அங்க அடுக்கலையில நின்னாவ. அந்த ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து வந்தாவ. பாட்டி முதல்ல குடுக்க சொன்னாவலாம்.
அப்படியா? சரி கொண்டா.
இந்தாங்க.
ஆ மக்கா உங்க அப்பா இத போன் அடிச்சாவளா?
இல்லையம்மா அடிக்கலையே. என் போன் வேற உங்க பேக்குள்ளமா கிடந்துச்சு. நான் இன்னும் காலையில இருந்து போனே எடுத்து பார்க்கல. போன் வந்துச்சானு தெரியாதே.
அடிச்சிருக்காவளான்னு ஒரே எட்டு பாருமக்கா. என் போனுக்கு அடிக்க இல்ல உங்க அப்பா. வாராரா என்னது ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
ஆ சரிம்மா பாக்கேன். அப்படி அடிக்கலன்னா நான் அடிச்சு பேசணுமோ?
ஆமா அடிச்சு சீக்கிரம் வரணுமான்னு சொல்லு. காலையில சாப்பாட்டுக்கு இங்க தானே அவளுக்கு சேர்த்து செஞ்சிருக்கு. எங்கேயாவது ஹோட்டல்ல ஏதாவது தின்னு விடாம.
ஆ சரிம்மா சொல்லு.
ஆ சீக்கிரம் போ.
ஆ
நம்ம வீட்டுல இருக்கிற மட்டும் நேரத்துக்கு வரது கிடையாது. நம்ம கூட வந்து கூட மாட இங்க ஏதாவது செஞ்சுட்டு சாப்பிட்டு எடுத்துட்டு சேர்ந்து போலாம்ல பிள்ளைகளோடி. இப்படிதான் வரது. என்னத்த சொல்லி என்ன பிரயோஜனம்? இந்த பூவை தலையில வைப்போம். ம் வச்சாச்சி. வாங்க மைனி.
ஆ அழகா கிளம்பியாச்சே.
ஆமா மைனி, வேலையெல்லாம் முடிச்சிட்டு இப்பதான் கிளம்பணும்.
எல்லாம் செஞ்சாச்சா?
ஆ செஞ்சாச்சு. வாங்க அடுக்கலையில வந்து பாருங்க.
ஆ வாரே வாரே.
என்ன இந்த அம்மா வீ பாட்டு போயிட்டாவ? சந்தியில காணல. அக்கா. ஆ சபிதா சூப்பரா இருக்கு Dress. Thank you அக்கா. அம்மா சந்தியா எங்க? அவ எங்க தான் நிக்காவ? பூ வச்சு நின்னா வந்து கூப்பிட்டு வரேன். ஆ சரி சரி.
வாங்க வாங்க மைனியா.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
பாத்தீங்களா எவ்வளவு வித விதமா செஞ்சு வச்சிருக்கோன்னு?
ஆமாடே பரவாயில்லையே, நிறைய செஞ்சு வச்சிருக்கீங்களே. யார் இதெல்லாம் செஞ்சது?
ஏ பாயாசம், சாம்பார், உளுந்த வடை, இட்லி இதெல்லாம் அம்மா செஞ்சவ.
ஆ இவ்ளோ செஞ்சாவ்ல?
ஆமா ஆமா, மாறி அவியலே சோறு ரெண்டும் நாங்க வச்சோம்.
அப்போ பரவாயில்லையடே, உங்களை விட எங்க மாமியார் தான் நிறைய செஞ்சிருக்காவ. நாங்க வாரோண்டி மருமகளுக்காண்டி செஞ்சிருக்காவ.
அப்படின்னு கூட வச்சுக்கிடலாம்.
ஏ அப்பளம் இல்லையா?
அது மத்தியானம் சாப்பிடும் போது பொரிச்சுக்கிடலாம் நீ.
சே எல்லாம் வெஜ்ஜா போச்சு பத்தியா. எனக்கெல்லாம் நான்வெஜ்னா தானே உள்ள இறங்கும்.
அதே தான் நான் எங்க அம்மிட்ட சொன்னேன். எங்க அம்மா இருந்துகிட்டு இன்னைக்கு வெஜ் தான் வைக்கணும், நான்வெஜ்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாவ. என்ன செய்ய, ஒரு நாள் தானே பொறுத்து போவோம், நாளைக்கு வச்சு விளாசிடலாம்.
அப்ப நாளைக்கு இங்கதான் இருக்க மாதிரி பிளானோ?
ஆமா ஆமா, அப்படிதான் நினைச்சிருக்கேன்.
அப்ப ஒண்ணு பண்ணுவோம், நாளைக்கு மட்டன் வாங்கி எல்லாரும் சேர்ந்து பிரியாணி செஞ்சு திம்போம்.
பாருங்க மைனியா, நேத்து தான் உங்க வீட்ல அப்படி பிரியாணி வெட்டினா ஒரே நாள்ல நம்மளுக்கு எப்படி இருக்கு பாருங்க. சாப்பிடாத உடனே நாளைக்கு கண்டிப்பா வாங்கி சாப்பிடுறோம்.
அதானே என்ன கதை ஓடுது மாமி. இதெல்லாம் எனக்கும் நாத்தனாருக்கும் இடையில உள்ளது. இதுல நீங்க என்னதுன்னு கேட்கக்கூடாது. ஓ அந்த அளவுக்கு போயிட்டா சரிம்மா, எல்லாரும் அங்க போய் இருங்க, பிள்ளைகளை உட்கார வைங்க, சாப்பாடுலாம் எடுத்துட்டு வரேன் சாப்பிடலாம்.
ஏம்மா நீங்க அங்க போய் இருங்கம்மா, நாங்க எடுத்து வைக்க.
அப்ப சுமதி அங்க போய் இருமா, இவ்வளவு எடுத்து வைப்பாள்வ. மருமவ தான் எல்லா வீட்லயும் செய்வாவ. நீங்க என்னன்னா என்ன உட்கார வச்சு உங்க மோளோட வேலை வாங்குறிய. அப்படி யார் வேணாலும் இருந்துட்டு போட்டு, எனக்கெல்லாம் அதுல உடன்பாடு கிடையாது. மருமோளோட நம்ம மோளோட மாதிரிதான். நீ என்னைக்காவது ஒரு நாள் தானே வாரா, உட்கார்ந்து சாப்பிடுமா, இவ்வளவு விளம்புவாள்வ. அது ஏன் விளம்பிக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆமாம்மா அதுவும் நல்லா இருக்கும்ல.
சரி உங்க இஷ்டம்.
மைனியா சூப்பரா இருக்கு மைனியா சேலை.
ஆ வாமா,
எப்ப எடுத்தது?
இது எடுத்து ஒரு வருஷம் போல இருக்குமா?
ஆ சூப்பரா இருக்கு.
அப்படியா? Thank you thank you.
கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோமா?
எட்டி சாப்பிடாண்டாமா?
எம்மா முதல்ல கோயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கு அப்புறம் சாப்பிடலாம். இப்பவே ஏன் சாப்பிடணும்? ஆமா கோயிலுக்கு போகணும்ல, அதையே மறந்தாச்சு. எல்லாம் நல்லா சேலையை கட்டிட்டு உட்கார்ந்து சாப்பிட போறோம். சரி போய் கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம்.
அதுவும் சரிதான். அப்ப கொஞ்சம் பொறுங்க, நானும் துணியை மாத்திட்டு வந்துறேன். நீங்க சாப்பிடுவேன்னு நானும் துணி மாத்தாம இருக்கேன்.
மாட்டிட்டு வாங்கம்மா, போயிருவோம்.
ஆ சரி மக்கா.
நித்யா, ஆ சந்தியா, தாவணி சூப்பரா இருக்கு. ம் உனக்கும் தான் சூப்பரா இருக்கு. நான் தான் நேத்தே காஞ்சம்ல வந்துட்டேன். ம் ஆமா ஆமா. அம்மா நீ பூ வைக்கிறியா? பூ எடுத்துட்டு வரேன். ஐயோ வேண்டாம், எனக்கு பூலாம் வைக்கிறது ரொம்ப பிடிக்காது பாத்துக்க. ஏ நீ டாப்ஸுக்கு பூ வைக்கட்டாலும் தாவணிக்கெல்லாம் பூ வச்சாதான் சூப்பரா இருக்கும். இங்க பாரு, இத்தனோண்டு முடிக்கு நானே வச்சிருக்கேன். இருக்கட்டும், எனக்கு வேண்டாம்.
நித்யாக்கா.
ஆ வா ஷர்மி. ஏய் உனக்கு சூப்பரா இருக்குப்பா அந்த தாவணி.
Thank யூக்கா. இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Thank you.
ஏ சந்தியா, நம்ம இப்ப எல்லாரும் கோயிலுக்கு போக போறோமா?
அப்படியா? சரி காலையில ஒரு டீயாவது குடிச்சிருக்கோம், வயிறு கபகபங்குது.
இங்க பக்கத்துல தானே, போயிட்டு உடனே வந்துருவோம்ல.
ஆமா சரி போவோம், ஒரு நாள் தானே.
மக்கா போவோமா? ஆ போவோம் பாட்டி, அழகா இருக்கிறிய.
ஆமா அந்த சேலை கட்டணும்னு வித்தியாசமா தெரியும் உங்களை.
ரொம்ப வெளியெல்லாம் இப்படி பட்டெல்லாம் கட்ட மாட்டோம்ல. சரி நீங்களே எல்லாரும் அழகான துணிகளோட போட்டிருக்கீங்களே, நானும் போட்டேன்.
இனி இப்படியே போடுங்க பாட்டி, உங்களுக்கு அழகா இருக்கு.
ஆ சரி மக்கா இருக்கட்டும். ஏ தங்கம், செல்வி, சுமதி வாங்க.
ஆ வந்துட்டேம்மா. நித்யா மக்களே, அழகா இருக்கு பிள்ளைக்கு தாவணி. முத தடவை ஒண்ணு தாவணில பாக்கேன்னு நினைக்கேன். ஆமா அத்தை, நான் ரொம்ப போட மாட்டோம்ல. ஆமா. ஐ யாருது? எங்க நித்யாலா?
அத்தை கிண்டல் பண்ணாதுங்க. வேற பிள்ளை மாதிரி தெரியுது. பூ வச்சுக்க மக்களே. நானும் கேட்டு பார்த்தேன் சித்தியா, வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கா. பிடிக்காதோ? ஆமா அத்தை, வேண்டாம். சரி அப்பம்னா இருக்கட்டும்.
வந்தவையெல்லாம் முன்னாடி நடந்து போவாங்க.
வா சந்தியா, நம்ம முன்னாடி போவோம். ஆ வா வா.
இந்த சுகின் பையில இன்னும் காணலையே.
அவர் மகாராஜா இப்பதான் குளிச்சுட்டு கிடக்காரு. இனி நம்மளா கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுறது கரெக்டா வந்து உட்காருவோம் பாருங்க.
என்னத்த சொல்லியது? சரி, முத நாள் அதுவுமே ஏசாண்டான் தான் நானும் இருக்கேன்.